என்னென்ன வகையான அனிமல்ஸ் இருக்குங்க சார்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, அப்புறம் நாய்.
ம் ம் சரிங்க.
இதுக்கு தீவன முறைன்னு பாத்தீங்கன்னாக்கா காலையில வந்து ஒரு வெயில் வந்தோடனே, இந்த பனி போய் வெயில் வந்தோடனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இது உலர் தீவனம் கொடுத்துருவோம். உலர் தீவனம்னா நம்ம அந்த நவதானியம் கலந்து பக்ரீத்து கிடாங்கும் போது பார்க்கறதுக்கு ஒரு பார்வையா இருக்கணும்னா அந்த கொம்பும் அந்த மேல உள்ள முடியும் தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
கோழிலாம் வந்து ஒரு கோழி 500 ரூபா சார்.
விவசாய ஆர்வலர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ராஜேஷ். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் பக்கத்தில் ஒரு farm இல் இருக்கோங்க. இந்த farm இல் இருக்கிற கால்நடைகள் வந்து விற்பனைக்காக இருக்குது. அதாவது ஆடுகள், மாடுகள், கோழிகள், நாய்கள் போன்ற அனைத்துமே வந்து விற்பனைக்காக இருக்குது. பண்ணையின் உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காருங்க. வெளிநாட்டில் இருந்துட்டு இங்கே வேலையாட்களை வச்சு இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சமாளிக்க முடியாத காரணத்தால வந்து விற்பனைக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26லேருந்து 28 ஆடுகள் இருக்குது. ரேண்டம் நம்ம எடை போட்டு செக் பண்ணி பார்த்தோம். ஒவ்வொரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 kg, 60 to 61 அந்த மாதிரி வந்து வருதுங்க. ஸோ என்ன விலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. பண்ணையோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருப்போம். அட்ரஸும் திருச்சி டு சென்னை போகிற வழியில் தாங்க இந்த farm வந்து அமைஞ்சிருக்கு. அந்த ஜிஎஸ்டி ரோட்லேருந்து பக்கம் இந்த ஃபார்முங்க. விருப்பம் அந்த நம்பருக்கு கால் பண்ணி அட்ரஸ் எங்கே இருக்குது, லொக்கேஷன் எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னென்ன அனிமல்ஸ் உங்களுக்கு வேணும், ஆடு வேணுமா, மாடு வேணுமா, கோழி வேணுமா, கிண்ணி கோழி இருக்குது, நாய்கள் இருக்குது, என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பப்படுறீங்க அவங்க கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிரு கிராஸ் மாடு இருக்குது, உம்பளச்சேரி மாடு இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ் பிரீடு கொஞ்சம் மாடு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன ப்ரீடு அப்படின்ற மாதிரி வேணும்னா நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். நன்றிங்க சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கு.
சார் நம்ம இப்போ எங்கே இருக்கோங்க சார்?
இது பார்த்தீங்கன்னா அண்ணனோட பண்ணை.
சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் இருக்குது.
ம் திருக்கழுக்குன்றம் போகிற வழியில்.
இது ஈசூர்.
சரிங்க சரிங்க.
இதுக்கு வந்து ரெண்டு வழியாக வரலாம். ஒன்று செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் போய் டுவர்ட்ஸ் வந்து ஈசூர் வரலாம்.
ம் ம்
இல்லைன்னா நீங்கள் வந்து ஜிஎஸ்டி ரோட்டில் வந்தீங்கன்னா மதுராந்தகத்துக்கு அடுத்து பட்டாளம்னு வரும்.
ம்
படாளமில் ரைட் எடுத்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கும் சார் இங்கேருந்து.
ம் 8 கிலோமீட்டர் இருக்கும்.
அதாவது மெயின் ரோடு ஜிஎஸ்டிலேருந்து 8 கிலோமீட்டர், படாளத்துலேருந்து 8 கிலோமீட்டர் இருக்கும்.
மதுராந்தகத்துலேருந்து படாளத்துலேருந்து 8 கிலோமீட்டர்.
8 கிலோமீட்டர் ஜிஎஸ்டிலேருந்து சார்.
சரி சரிங்க. இப்போ நம்ம ஃபார்மில் வந்து என்னென்ன வகையான அனிமல்ஸ் இருக்குங்க சார்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, அப்புறம் நாய், வான்கோழி, இதுமாரி எல்லா இதுவும் வச்சிட்ருக்கோம்.
ம் ம் சரிங்க. ஆ சரிங்க. ஆஹா.
இங்கேயே பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் வந்து பொரித்து குஞ்சாக்கி அதேமாரி அதுவும் பண்ணுறோம்.
ம் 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 சரிங்க
இன்குபேட்டர் வச்சு அதை கோழியாகவும் மாற்றுறாங்க.
சரிங்க. இப்போ விற்பனைக்காக என்னென்ன இருக்குங்க?
இங்கே விற்பனைக்காக இங்கே இருக்கிற எல்லாமே லைஃப் ஸ்டாக்கை விற்கிறதுக்கு தான் சார் பார்க்குறோம்.
சரிங்க.
இங்கே இருக்கிற எல்லாமே ஆடு, மாடு, கோழி, நாய் எல்லாமே விற்கிறதுக்கு தான் பார்க்குறோம் சார்.
ஆ. ம் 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 ம்
இங்கே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஆடு வச்சுருக்கோம்.
சரிங்க
இது வந்து நெல்லூர் ஜுடுப்பி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இன்னொன்று வந்து பொட்டாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆஹா.
இந்த ரெண்டு ஆடும் இருக்குது.
சரிங்க. மொத்தம் எத்தனை ஆடுகள் இருக்குங்க?
மொத்தம் 28 ஆடு.
மொத்தம் 28 ஆடுகள்.
28 ஆடு கிடா எல்லாமே கிடா ஆடுகள் தான்.
எல்லாமே கெடா ஆடுகள் இல்லைங்களா? சரிங்க. உயிரோட ஒரு கிலோ எவ்வளோ விற்பனை பண்ணலாம் பிளான் பண்ணியிருக்கீங்க
ஒரு ஒரு ஆடும் 2 ஜோடி 80 ரூபா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணிக்கலாம் சார்.
சார்? இப்போ மொத்தம் 28 ஆடுகள் இருக்காங்க. இந்த 28 ஆடுகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை கொடுப்பீங்க? பசுந்தீவனம் எத்தனை முறை கொடுப்பீங்க?
அடர் தீவனம் வந்து மதியானம் ஒரு வாட்டி கொடுக்குறோம் சார்.
சரிங்க.
காலையிலையும் ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா சைலேஜ் கொடுக்குறோம்.
ம். காலையிலையும் வந்து சைனேஜ் கொடுக்குறீங்க.
சைலேஜ் கொடுக்குறீங்க.
அடர் தீவனம் வந்து ஒரு நாளைக்கு 2 முறை கொடுக்குறதா நம்ம பேசியிருந்தோம். அது காலையிலையும் சாயந்தரமும் அடர் தீவனம் 2 முறை அடர் தீவனம் கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். சாயந்தரமும் ஒரு வாட்டி கொடுத்துருக்குறோம் சார். ரெண்டு தடவை கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது, உங்களோட இதிலே பார்க்கலாம் நீங்கள்.
சரிங்க சரிங்க. ஆஹா
சாப்பிட்றதையும் பாருங்கள் நீங்கள்.
ஆஹா. நல்லா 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 வெயிட்டாக இருக்காங்க இல்லைங்களா? நல்லா சத்தான தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், ஒரு எல்லாமே சத்தான தீவனம் தான் சார்.
ஆஹா. இங்கே 28 ஆடுகள் இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. இவங்க என்ன ப்ரீடு, எங்கேருந்து வாங்கிட்டு வந்தது, இவங்களுடைய உணவு முறை என்ன, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
சார், இந்த ஆடுல 28 ஆடுல பாத்தீங்கன்னாக்கா 18 ஆடு வந்து 26 ஆட்டுல 18 ஆடு வந்து நெல்லூர் ஜுடுப்பி ரகம் சார்.
ம்.
இது ஆக்சுவலா இது வந்து பக்ரீத்து கடாயின்னு தனித்தனியா கயிறு போட்டு கட்டி வளர்ப்பாங்க.
சரிங்க சரிங்க சார்.
நான் அந்த முறையில பண்ணோம்னா ஆடுங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்னு சொல்லிட்டு ஓப்பன்லயும் வளர்க்குறேன் எல்லாத்தையும் கட்டாம.
சரிங்க
அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ்.
சரிங்க. ஆ.
மத்தவங்க எல்லாம் மோர கயிறு போட்டு கட்டி வளர்ப்பாங்க.
சரிங்க சார்.
நான் கட்டாம எல்லாத்தையும் தனியா அவுத்து விட்டு வளர்க்குறேன். ஆக்சுவலா இந்த ஏஜுக்கு மேல கட்டி தான் சார் ஆகணும். ஏன்னா இந்த ஏஜ்ல எல்லாமே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிடும் ஒன்னோட ஒண்ணு.
சரிங்க
அது நாங்க இப்ப டெய்லி ஃபேஸ் பண்றோம்.
சரிங்க.
இப்ப அது பக்ரீத்துக்காக வாங்கிட்டு போனாங்கன்னா கரெக்டா இருக்கும். இந்த ஏஜ் எடுத்துட்டு போய் கட்டி ஒரு 3 மாசம் நல்லா தீனி போட்டாங்கன்னா 120 கிலோ வரைக்கும் ரெக்கார்டு போகும் சார்.
ஆஹா.
இது வெங்கடேஸ்வரா கோட் வந்து சொல்லிட்டு நெல்லூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தது.
ஒவ்வொரு ஒரு ஆடும் சொல்கிறீங்க.
டைரக்டா நெல்லூர் பண்ணையில போய் வெங்கடேஸ்வரா கோட் ஃபார்ம்ஸ்ல வாங்கினது ஆடுங்கள்லாம்.
சரிங்க. ஆஹா
ஒரு ஆடு நான் வாங்கும்போது நல்ல விலை கொடுத்து தான் வாங்கினோம். ஒரு குட்டிக்கும் ஒரு குட்டியே வந்து எனக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா வாங்கும்போது குட்டி மட்டும் 10,000 ரூபா.
ஆஹா. ம்.
அது இல்லாம நெல்லூர்ல இருந்து டிரான்ஸ்போர்ட்டு பிளஸ் அதுக்கு உண்டான தீவனம் எல்லாம் சேர்த்து அப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டு பிளஸ் அந்த தீவனமே ஒரு 30-35 தௌசண்ட்க்கு வாங்கினேன்.
ஆ.
அது இல்லாம இந்த தட்டி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் பண்ணும்போது அதெல்லாம் நிறைய செலவாச்சு இப்ப அந்த டைம் பண்ணும்போது.
சரிங்க. ஆ ஆ ஆ.
இன்னொரு 8 ஆடு பாத்தீங்கன்னாக்கா இது நம்ம பொட்டு ஆடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதுவும் அதே மாதிரிதான்.
ம்.
ஆக்சுவலா அந்த பொட்டு ஆடு வந்து கறி ஆடு கிடையாது. இது வந்து முட்டுக்கடான்னு சொல்லுவாங்க. அதுக்காக வாங்கினது.
சரிங்க.
பட் ஆனா நான் விற்கிறது, என்னோட பண்ணையோட நோக்கம் வந்து கறிக்காக விற்கிறது அப்படிங்கிறதுனால அந்த ஆடையும் சேர்த்து இது கூட வளர்த்துருக்கேன்.
ஆஹா.
இப்ப இந்த ஆடுலாம் பாத்தீங்கன்னா ஆவரேஜா வெயிட் வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எடுத்த வெயிட். இப்ப நாங்க லைவ் வெயிட் எடுக்கல, ஏன்னா எடுக்கணும், வரும்போது போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
சரிங்க. ஆ ஆ
லாஸ்ட் எடுத்தது பாத்தீங்கன்னாக்கா 45ல இருந்து ஒரு 50 வரைக்கும். இப்ப எப்படியும் பாத்தீங்கன்னாக்கா 48 to 50 above தான் இருக்கும்.
ஆ ஆ. சரிங்க.
இதுக்கு தீவன முறைன்னு பாத்தீங்கன்னாக்கா காலையில வந்து ஒரு வெயில் வந்தோடனே, இந்த பனி போய் வெயில் வந்தோடனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இது உலர் தீவனம் கொடுத்துருவோம். உலர் தீவனம்னா நம்ம அந்த நவதானியம் கலந்தது.
சரிங்க.
அது பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னா மக்காசோளம் இருக்கு, கடலை புண்ணாக்கு இருக்கு, சோயா புண்ணாக்கு இருக்கு, உளுத்தம் பொட்டு இருக்கு, சிகப்பு துவரம் பொட்டு இருக்கு, மசூர் தால் பொட்டு இருக்கு, கொண்டக்கடலை பொட்டு இருக்கு, கோதுமை தவிடு இருக்கு, சிறுதானிய பொட்டு, கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, பனிவரகு அதெல்லாம் சேர்ந்துருக்கு.
ம். ம். சரி. சரிங்க. ஆ. சரிங்க. சரிங்க.
மினரல் மிக்சரும் இதுலயே ஆட் ஆயிருக்கு, லிவர் டானிக்கும் இதுலயே ஆட் ஆயிருக்கு.
ஆ. ஓ! சூப்பருங்க சார். ஆஹா.
மொலாசிஸ் நம்ம வெள்ளை பாகுன்னு சொல்றப்பல அதுவும் இதுல இருக்கு.
ஆ.
நாட்டு உப்பு கலந்துருக்கோம், கால்சியம் பவுடர் இருக்கு, எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு இருக்கு, கான் டிடிஜிஎஸ் இருக்கு.
ஆஹா. ம். சரிங்க.
இத்தனை ஐட்டம் சேர்ந்துதான் என்னோட அந்த உலர் தீவனம் இருக்கு சார்.
சரிங்க.
உலர் தீவனம் பாத்தீங்கன்னாக்கா காலையில வந்து இப்பெல்லாம் 28ல இருந்து 30 கிலோ கொடுக்குறோம்
ஆஹா.
ஒரு வேளைக்கு.
சரிங்க சார்.
30 கிலோ 30 கிலோ கொடுக்குறோம்.
ம்.
அதே மாதிரி கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இப்படியே படுத்துருக்குங்க.
ஆஹா.
அப்புறம் கொஞ்ச நேரம் திறந்து விட்டுருவோம். வெளியில அப்படியே காலார கொல்லையில சுத்திட்டு இருக்கோம்.
சரிங்க.
கொல்லையில வந்து பாத்தீங்கன்னா என் கொல்லையில நிறைய மூலிகை பயிர்கள் இருக்கு.
ஆஹா.
நம்ம தொட்டாசினிங்கி, அப்புறம் பாத்தீங்கன்னா கொடுக்கா புளி இலை இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிளரிசிடியா இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா சூபா புல்லு இருக்கு, அருகம்புல்லு நிறைய இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா மணத்தக்காளி இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய மருத்துவ இதுக்கு கீழாநெல்லி இருக்கு.
ம். சரிங்க. சரிங்க. ஆஹா. ஆஹா. சரிங்க.
நிறைய அந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ள பயிர் தான் நம்ம கொல்லை ஃபுல்லா இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் சாப்பிடும்.
ம், ம்.
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எல்லாம் அந்த வெயில் கிளப்பாற இல்ல நிழலுக்கு வந்து படுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு டைம் கார்ன் சைலேஜ் போட்டு விடுறோம் சார்.
சரிங்க.
கார்ன் சைலேஜ்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பால் சோளத்தட்டை அடிச்சு சைலேஜ் பண்றாங்கல்ல, அந்த சைலேஜ் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அதே மாதிரி தான் ஒரு 30 கிலோ ஒரு வேளைக்கு.
சரிங்க. ம். ஆ ஆ. சரிங்க.
ரெண்டு வேளை கார்ன் சைலேஜும் கொடுக்குறேன்.
ஆ ஆ.
இப்போ கார்ன் சைலேஜ் சாப்பிட்டுச்சுனாக்கா அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு படுத்துருக்குங்க, கொஞ்சம் காலார நடக்கும்.
சரிங்க.
அப்புறம் அரௌண்ட் ஒரு 3 o'clock அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா 3:30க்கு வந்து எல்லாம் அசம்பிள் ஆகிடும் தீனி சாப்பிட்றதுக்கு.
சார்.
அடுத்த தீனி ஒரு 4, 4:30 மணி மேக்சிமம் 5 மணிக்குள்ளார அடுத்த தடவை உலர் தீவனம் போட்டுருவோம். நான் சொன்னால அந்த தவிடு, கோதுமை தவிடு அதெல்லாம் போட்டு அது ஒரு 30 கிலோ போட்டுருவாங்க ரெண்டாவது டைமு.
சரிங்க சார். சரிங்க சார். ஆஹா.
அது சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே செரிச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் வைக்கல் இருக்கு நம்மள்ட்ட உலர் தீவனத்துக்காக.
சரிங்க சார்.
வைக்கல் சாப்பிடும் நல்லா, வைக்கல் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆஹா. ம், ம்.
அப்புறம் நைட்டு படுக்க போற சமயத்துல ஒரு 6:30 7 மணிக்கே வந்து ஒரு தடவை சைலேஜ் வச்சு விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு 30 கிலோ சைலேஜ்.
ஆஹா.
அதனால கண்டினியூஸா சாப்பிட்டுட்டே தான் சார் இருக்கும். அதை நாங்க பட்னியா போடுறதே கிடையாது, அது பசிக்கே விடுறது கிடையாது.
ஆஹா.
அதே மாதிரி கரெக்டா டிவார்மிங் பண்ணிடுவோம். பக்கத்துல வந்து ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் இருக்காரு, அவர் வந்துட்டு கரெக்டா வந்து டிவார்மிங் பண்ணிட்டு போயிடுவாரு.
சரிங்க. ஆஹா.
அது மாதிரி தடுப்பூசி எல்லாம் போட வேண்டிய டைமுக்கு தடுப்பூசி போட்டுருவோம்.
சரிங்க.
லிவர் டானிக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த வயிறு, ஆட்டோட வயிறு, அந்த சிறுகுடல் பெருகுடல் இதுக்காக வந்து அந்த இது கொடுக்குறோம். அது ஏதோ ஒரு பேர் குளூட்டன் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது ஒன்று கொடுக்குறோம்.
சரிங்க.
அப்புறம் லிவர் டானிக்கு கண்டிப்பா லிவர் டானிக் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ஆஹா.
சரிங்க சார்.
முன்னாடிலாம் டெய்லி கொடுத்துட்டு இருந்தோம். குட்டியா இருந்து ஒரு 7-8 மாசம் வரைக்கும்.
ஆ
கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் இவ்வளவு தேவையில்ல சார், மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும் அப்படின்னாங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
பிளஸ் அதனால பிளஸ் நமக்கு வந்து டிசீஸும் ஒன்றும் வரதில்லை சார். ஏன்னா பண்ணை தனியா இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனையும் வரதில்லை.
ஆஹா ஆ ஆ கொம்பெல்லாம் எல்லாம் இப்போ நல்லா பெருசு பெருசாக இருக்காங்களே ஜம்முன்னு.
அதனால ஆமா சார், அதோட மெயின் அட்வான்டேஜ் அதுதானே.
ஆ ஆ
ஒரு பக்ரீத்து கிடாங்கும் போது பார்க்கறதுக்கு ஒரு பார்வையா இருக்கணும்னா அந்த கொம்பும் அந்த மேல உள்ள முடியும் தான். எல்லாரும் கூட கேட்பாங்க, ஏன் முடியை கட் பண்ணாம வச்சிருக்கீங்கன்னு.
ஆ ஆ
எந்த பக்ரீத்து கடா வளர்க்குறவங்களும் முடியை கட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த முடிதான் அதுக்கு பார்க்கறதுக்கு அழகு. இந்த வாயெல்லாம் வந்து, அதாவது முஸ்லீம்ஸ் வந்து அந்த முடியோட இருக்கிறத தான் விரும்புவாங்க.
ஆ ஆ ம் ம் சரிங்க சார்.
அதுக்காக தான் அந்த முடி கட் பண்ணிட்டு போகுது.
ஆ ஆ சரிங்க சார். சரிங்க சார். சரி சார். இப்போதைக்கு விற்பனைக்குன்னு சொல்லியிருக்கீங்க. விற்பனைக்கு வந்து எப்படி விற்பனை பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கீங்க சார்?
விற்பனை ஆக்சுவலா பக்ரீத்துக்கு தான் சார் பிளான் பண்ணியிருந்தேன்.
ஆஹா எப்படி கொடுக்கலான்னு இருக்கீங்க?
இப்ப எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டா இருக்கும் பக்ரீத்துக்கு.
ஆ ஆ ஒரு ஆடுன்னு உயிரெடை போட்டு கொடுக்கலான்னு இருக்கீங்களா, இல்லை ஜோடி அப்படின்ற மாதிரி கொடுக்கலான்னு இருக்கீங்களா, இல்லை ஒட்டு மொத்தமாக வந்தாலும் கொடுக்கலான்னு இருக்கீங்களா?
இன்னொரு சார், உயிரிட கான்செப்ட் வந்து பக்ரீத் ஆட்டுக்கு ஒத்து வராது சார். நார்மலா நம்ம கறிக்காக வளர்க்குறோம்னா மேபி இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாம வளர்க்கலாம். நம்ம ஒரு 35-40 கிலோவுக்கு, 35 கிலோல 40 கிலோ வரைக்கும் வைக்கலாம், வளர்க்கலாம்.
ம் ம் சரிங்க சரிங்க. ஆ
இப்ப என்னோட ஆடுலாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு இத்தனை 28, 26 ஆட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 10 ஆட்டுக்கு தான் 2 பல்லு போட்டிருக்கு.
ஆ
பாக்கி எல்லாம் நான் பல்லே போடல.
சரிங்க.
ஸோ அதனால பாத்தீங்கன்னா இது சின்ன குட்டி ஆடுங்க தான். குட்டி ஆட்டுலயே இவ்வளவு சைஸ் இருக்கு.
ஆஹா ம் ம்
இதை வந்து நம்ம உயிரடைக்கு கொடுத்தீங்கன்னாக்கா ஒன்னும் நமக்கு முதலும் தேராது, ரொம்ப இதாகிடும் சார். அதனால அப்படி அந்த கான்செப்ட்லயே நான் வளர்க்கல.
சரிங்க சார்.
நான் வளர்த்ததே வந்து பக்ரீத்து கடான்னு தான் வளர்த்தேன்.
சரிங்க சார். ம்
அது பாத்தீங்கன்னாக்கா பக்ரீத்து கடான்னாக்கா நமக்கு வந்து ஜோடி அந்த கணக்குல தான்.
சார், இப்போ அடுத்ததாக வந்து மாடுகள் இருக்குங்க சார். இந்த மாடுல என்ன வகையான மாடுங்க, எப்போ வாங்கிட்டு வந்தீங்க, என்னன்னு சொல்லிவிடுங்க சார்.
இந்த மாடெல்லாம் நம்மள்ட்ட கிடேரியா வாங்கிட்டு வந்தது சார், கண்ணுக்குட்டியா வாங்கிட்டு வந்தது. இது வந்து கொஞ்சம் கிருல கிராஸ்,
சரி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிரில்ல கிராஸ் இல்லைங்களா?
கிருல நாட்டு மாடு கிராஸ். இது பியூர் கிரு கிடையாது, கிருல நாட்டு மாடு கிராஸ்.
சரிங்க சரிங்க. அடுத்ததுங்க?
இது வந்து பியூர் கிரு சார். இது வந்து பியூர் கிரு.
சரிங்க.
இதெல்லாம் இன்னும் பல்லே போடல, எல்லாம் கிடேரி கண்ணுக்குட்டி. இது ஆக்சுவலா இனிமே அடுத்தது பருவத்துக்கு வரும். இப்ப
ஆஹா சரிங்க சார். சரிங்க சார். இதை இவங்க ரெண்டு கண்ணு இருக்காங்க, இதை துரு துரு இருக்காங்க. இவங்க யாரோட அம்மா? இவங்களோட அம்மா யாருங்க?
அந்த முன்னாடி போற சின்ன கண்ணுக்குட்டியோட அம்மா அந்த கிரு கிராஸ்ன்னு சொன்னால அதோட கண்ணுக்குட்டி, அதுவும் தலைச்செய்து கண்ணுக்குட்டி தான்.
சரி சரிங்க. இவங்களும் சரிங்க சார்.
இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான்.
சரிங்க சார்.
இன்னொரு கண்ணுக்குட்டி வந்து உம்பளச்சேரி மாட்டோட கண்ணுக்குட்டி, அதுவும் கிடேரி கண்ணுக்குட்டி தான்.
சரிங்க சார். சரி.
அந்த மாடு அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹா
இதெல்லாம் கிடேரி சார். இதெல்லாம் இன்னும் பல்லு சென்னைக்கே வரல, பருவத்துக்கே வரல.
ஆஹா
இதுவும் கிடேரி தான். இதுவும் இப்பதான் பல்லு போட்டிருக்கு, 2 பல்லா இருக்கு.
சரிங்க சார். சைலை சாப்பிட்டுட்டு இருக்காங்களாட்டிருக்கு. ஆ
ஆமா, எல்லாம் சைலேஜ் சார்.
சரி.
மெயினா நான் இதை வாங்கினது வந்து நம்ம தோட்டம் இருக்குல்ல பாத்தீங்களா சார், எவ்வளவு மரம் வச்சிருக்கேன், அதுக்கெல்லாம் வந்து நாட்டு மாட்டு உரம் சாணி அதெல்லாம் வேணும்னா பிளஸ் பாலும் நமக்கு டிமாண்ட் இருக்கும், கொடுக்கலாம்னு தான் வாங்கினோம்.
ஆ ஆ. சரிங்க சார். ம்
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 2 மாடு கண்ணு போட்டுச்சு.
ம்
இந்த மாடும் வந்து உம்பளச்சேரி மாடு தான் சார். இந்த உம்பளச்சேரி மாடெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, அதெல்லாம் பால் ஒன்றும் அதிகமா கறக்காது. பட் ஆனா நாட்டு மாட்டு பால், பால் வந்து அவ்வளவு திக்கா இருக்கும்.
ம் ம்.
வெண்ணெய், தயிர், மோர் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ.
நாட்டு மாடுங்கிற அந்த இது இருக்கும், அதோடைய குணம் இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இருந்து இது நல்லா கறக்க வேண்டிய மாடு. இந்த தடவை நாங்க எங்களுடைய ஒரு சில மிஸ்டேக்னால இந்த மாடு கறவை கொஞ்சம் கம்மியாகி போச்சு. நார்மலா இந்த மாடு வந்து காலையில 4 சாயந்தரம் 4 கறக்க வேண்டிய மாடு சார் அது.
சரிங்க சார். இப்போ எல்லா மாடுமே விற்பனைக்காக தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, எல்லா மாடுமே கொடுத்துற ஐடியால தான் சார் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இப்போ போதுமான அளவுக்கு உரம் கிடைச்சிருச்சு.
சரிங்க.
பிளஸ் பக்கத்துலயே இனிமே எருவும் கிடைக்குது. நிறைய நாட்டு மாடு பக்கத்துலயே எவ்வளவு வச்சிருக்காங்க.
சரிங்க சார்.
அதனால மாட்டை கொடுத்துட்டு ஆடு கொஞ்சம் அதிகமா இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியால இருக்கும். ஏன்னா மாடு பாக்குறதுக்கும் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகமாகுது.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போதைக்கு நம்ம வந்து 26, 28 ஆடுகளும் பார்த்துருக்கோம்.
ஸோ அதை கொடுத்துட்டு.
ஆடுகள் ஒரு எடை போட்டு பார்த்தோம். ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 60 கேஜி 61 கேஜி வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து இப்போ மாடுகளும் நம்ம வந்து விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா?
ஆமா சார், இந்த மாடுங்களும் விற்பனைக்கு தான் இருக்கு. மாடுங்க பாத்தீங்கன்னாக்கா என்கிட்ட இப்போ ஒரு 3 உம்பளச்சேரி மாடு இருக்கு.
சரிங்க.
ஒரு மயில மாடு, ஒரு கருப்பு மாடு, ஒரு செவல மாடு.
சரிங்க.
அந்த செவல மாட்டுக்கு ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு. அதுவும் கிடேரி கண்ணுக்குட்டி தான். அது சிவப்புல மர கண்ணுக்குட்டி, உம்பளச்சேரி கண்ணுக்குட்டி.
சரிங்க. சரிங்க.
நாட்டு மாட்டுல ஜாதி மாடுன்னு பாத்தீங்கன்னாக்கா 2 கிரு மாடு இருக்கு. ஒண்ணு வந்து பியூர் கிரு, இன்னொன்னு பியூர் கிரு கிராஸ்.
அது பியூர் கிரு, இது
சரிங்க.
இந்த கிரு கிராஸ் மாடு தான் இப்ப நம்ம பார்த்தது.
கிராஸ்.
அது ஒரு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு, அது தலைச்சங்கிட்டு, அதுவும் கிடேரி கண்ணுக்குட்டி.
சரி.
இந்த கிரு செமன் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் காளைக்கெல்லாம் போடல சார்.
சரிங்க.
நான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் இம்போர்ட்டட் செமன், செக்ஸ்டு செமன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஒரு சென ஊசி மட்டும் 1800 ரூபா கொடுத்து வாங்கி ஸ்பெஷலா டாக்டர் வர வச்சு அது தயார் பண்ணி போட்டது சார்.
ஆ.
அதுக்கு பிறந்ததுதான் அந்த கண்ணுக்குட்டி, கிரு கண்ணுக்குட்டி.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால இந்த அம்மாவோட அதுல பர்சன்டேஜ், கிர்ரோட பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ம் ம். சரிங்க சார். சரிங்க.
ஏன்னா நாட்டு மாடுன்னு அதுவும் கலந்துருக்கிறதுனால அதோடைய வம்சங்களும் நல்லா இருக்கும். அந்த கண்ணுக்குட்டி புதுசா பிறந்த கண்ணுக்குட்டி.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னொரு கண்ணுக்குட்டி இன்னும் பல்லு போடல. அநேகமா இந்த தடவை அது பருவத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். சிவப்புல ஒரே ஒரு டாட் மட்டும் முகத்துல அந்த கண்ணுக்குட்டி.
சரிங்க சார். ஓகே ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார். சரிங்க சார். சரிங்க. சைலேஜ் ஒரு நாளைக்கு எத்தனை கேஜி கொடுக்குறீங்க?
மாட்டு மொத்தமா இப்போ ஒரு எங்கிட்ட 6 மாடு இருக்கு சார். 6 மாடு 2 கண்ணுக்குட்டி இருக்கு. அதனால எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 20 கிலோ அந்த ரேஞ்சில தான் ஒரு வேளை.
சரிங்க.
பக்கத்துல அப்படியே காமிச்சீங்கன்னா தெரியும் சார், சுத்தில என்ன சுத்தி உள்ளது எல்லாமே கிரீனரி, மேயிற மேய்ச்சல் நிலங்கள் தான்.
இது சார், இதுதான் மேட்சிங் தான் சார்.
இப்ப யாரும் ஒன்றும் பயிர் இல்லை.
இது ஃபுல்லாக.
சரிங்க.
அதனால ஃபுல்லா காலையில அவுத்து கொண்டு விட்டாருன்னா மேய்ச்சல், மெயினா மேய்ச்சல் தான் சார். கொல்லையிலையும் இந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்கோம்.
சரி.
வைக்கல் வாங்கி வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
கடலை சீசன்ல கடலை கொடி வாங்கி வச்சிருவேன், கடலை கொடி சாப்பிட்டுருவேன்.
ஆ ஆ ஆ.
உளுந்து சீசன்ல உளுத்தந்தட்டை வாங்கி வச்சிருந்தோம், உளுந்து தட்டை சாப்பிடும்.
சரிங்க சார். சரிங்க.
அவ்வளவுதான் நம்மளுடைய வருமானம் இருக்கு. வேற ஒன்றும் பிரமாதமா மாடுகளுக்கு நான் வந்து அதிகமா செலவு பண்றேன்.
ஓகே. சரிங்க சார். இப்போ அடுத்ததான் நம்ம வேறு என்ன பார்க்குறது? சரி, மொத்தம் 2 நாய் வச்சுருக்கீங்க. 2
அந்த கருப்பு கலரா இருக்க பெண் நாய் வந்து கன்னி நாய் சார்.
சரி சரி.
கன்னி கருப்பா இருக்கிறது பெண்ணு கன்னி.
ஆ ஆ.
அந்த மெரூன் கலரா இருக்கிற ஆண் நாய் வந்து சிப்பிப்பாறை.
சரிங்க சார்.
சிப்பிப்பாறை ரெண்டுமே குட்டியே 15,000 ரூபாய்க்கு வால்பா இதுல இருந்து ராஜபாளையத்துல இருந்து வந்து சார். ஒரு அதாவது பெடிகிரி உள்ள ஒரு நாய் பண்ணையில இருந்து அப்பா அம்மாவோட ஜீன் பார்த்து பெடிகிரி லெவல் பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க நாய் குட்டியெல்லாம் ரெண்டும்.
சரிங்க சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏன் ஒரு வருஷம் 1.25 வருஷம் நம்ம ஃபுல்லா வந்து எல்லாம் பெடிகிரியும் அந்த dog wet food dry food தான் கொடுத்து வளர்த்தோம்.
சரிங்க.
பெருசாகிற வரைக்கும் ப்ராப்பரா எல்லா வேக்சினேஷனும் போட்டிருக்கு சார் அதுங்களுக்கு.
ஆ ஆ.
இப்போ கொஞ்சம் நாய் பெருசானோடனே தான் நம்ம பெடிகிரியும் அந்த வெட் ஃபுட்டு ட்ரை ஃபுட் கொடுத்து கட்டுப்படி ஆகல. அதனால இப்பதான் வந்து ரைஸ் வித் மீன் குழம்பு, ரைஸ் வித் வேற என்ன pork, rice with mutton bones அந்த மாதிரி இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம். சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த நாய்ங்கெல்லாம் அதோட இயல்பே அப்படிதான் சார். ஆனா பார்த்தா மெலிசா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுங்களுக்கு வந்து சாப்பாடுல எந்த குறையும் கிடையாது. ஹைலி ஹைஜீனிக் ஃபுட்ஸ் தான் சாப்பிடுதுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்ப பெடிகிரி எல்லாம் சாப்பிடுறது இல்லை, கொடுத்து முடிஞ்சிருச்சு. பெடிகிரி பீரியட் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே மாதிரி கோழி பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறதுல வந்து எல்லாமே சிறுவிடை
சரிங்க.
கோழிகள் தான் இருக்கு.
ம்.
இது இருக்கு நம்மள்ட்ட வந்து வான் கோழி இருக்கு.
சரிங்க.
கின்னி கோழிலாம் இருந்துச்சு சார். கின்னி கோழி எல்லாம் கொடுத்தாச்சு. வான் கோழிலையும் 2 சேவல் இருந்தது, அந்த 2 சேவலையும் கொடுத்தாச்சு.
சரிங்க.
இப்ப இருக்கிறது வான் கோழியில 2 பெண் பட்டை தான் இருக்கு.
சரிங்க.
அதுவும் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அதெல்லாம் வந்து எல்லாம் கிலோ பேசிஸ் தான் சார். ஒரு கிலோ 400 ரூபா. எத்தனை கிலோ இருக்கோ அத்தனை கிலோ.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
கோழிலாம் வந்து ஒரு கோழி 500 ரூபா சார்.
ஓகே ஓகேங்க சார்.
ஒரு கோழி 500 ரூபா. இது வந்து எல்லாமே இது சிறுவிடை கோழிங்க.
ஆஹா.
ஒரே ஒரு பெருவிடை நாட்டு சேவல் மட்டும் இருக்கு இப்போதைக்கு.
ம்
அதாவது மிக்சர் பிரீடு கொண்டு வரலான்னு ஒரே ஒரு பெருவிடை நாட்டு சேவல் மட்டும் வாங்கி வச்சிருக்கோம். பாக்கியெல்லாம் சிறுவிடை சேவல் தான்.
ம் ம்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை சார். மரங்கள்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. நம்ம கொல்லையில பாத்தீங்கன்னா எல்லா மரமும் இருக்கு.
சரிங்க சார்.
தென்னை மரம் இருக்கு, வாழை மரம் இருக்கு, புளிய மரம் இருக்கு, மாமரம் இருக்கு, சப்போட்டா இருக்கு, எலுமிச்சை இருக்கு, மாதுளை இருக்கு.
ம். ம். சரிங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்கு, நாவல் ஃப்ரூட்ஸ் இருக்கு, பெருநெல்லி இருக்கு, சிறுநெல்லி இருக்கு.
ம். ம்.
மேங்கோலயே 22 வெரைட்டியான மேங்கோ இருக்கு சார் நம்ம கொல்லையில.
ஆஹா. சரிங்க சார். சரிங்க.
22 வெரைட்டியான மேங்கோ இருக்கு கொல்லையில.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா டிம்பர் வுட்டும் எல்லா டிம்பர் வுட்டும் வச்சிருக்கேன் சார்.
ஆ.
அதாவது மகோகனியில ஸ்டார்ட் பண்ணி மகோகனி, கயா மகோகனி, தேக்க மரம், அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இது தேங்காய் மரம் இருக்கு.
ம் ம். சரிங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா பூவரசு இருக்கு.
சரிங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கருமருது இருக்கு.
ம்.
அப்புறம் கடம்பு, வெண்கடம்பு, மஞ்சள் கடம்பு ரெண்டும் இருக்கு.
சரிங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா செம்மரம் இருக்கு, சந்தன மரம் இருக்கு.
ம். சரிங்க.
நீர் மருது இருக்கு.
ம்.
கயா மகோகனி, சனங்கலை சீசன் ரெண்டு வகையா நம்ம மகோகனி இருக்கு.
சரிங்க.
ஆல்மோஸ்ட் எல்லா வகையான மரங்களும் இருக்கு சார் நம்மள்ட்ட. டிம்பர் வுட் எல்லாமே இருக்கு.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்மா தான் டெவலப் பண்ணியிருக்கேன்.
ம்.
பிளஸ் நெல் சீசன்ல பின்னாடி பாத்தீங்கன்னா நெல் நம்மள்தான் தான் போட்டிருக்கோம். இப்ப நெல் இருக்கு கொல்லைக்கு பின்னாடி.
சரிங்க சார். ம்.
அது மாதிரி ஒரு 150 தென்னை மரம் இருக்கு. எல்லாமே ஹைபிரிட் வெரைட்டி தான்.
ஆஹா.
3 வருஷத்துல இப்ப எல்லாம் பாலை வந்துருச்சு.
ம். சரிங்க சார். இப்போ கால்நடை விற்பனைக்கு இப்போ அது சம்மந்தமாக தொடர்பு கொள்வது எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது சார்?
ஆல்மோஸ்ட்
தொடர்பு நம்பர் சொல்கிறீங்களா எப்படிங்க?
V.KEERTHIKANNAN sir தொடர்பு கொள்ள வேண்டிய நபர் பேரு.
சரிங்க.
என்னோட தம்பி அவரு.
சரிங்க சார். சரிங்க சார்.
9962250895.
சரிங்க சார். ஒரு தடவை அட்ரஸ் மட்டும் சொல்லிவிடுங்க சார்.
இந்த பண்ணை வந்து மதுராந்தகம் டு திருக்கழுக்குன்றம் ரோட்ல ஈசூருங்கிற வில்லேஜ்ல இது வந்து பங்காரு குப்பம் சார்.
சரிங்க.
இந்த இடம் பேரு பங்காரு குப்பம்.
சரிங்க சார்.
ரைஸ் மில் பக்கத்துலன்னு சொன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம பண்ணை தான் சார் ஒரு பண்ணை இருக்கு இந்த இடத்துல.
சரிங்க சார். சரிங்க சார்.
மெயின் ரோட்லயே இருக்கு சார். எங்கேயும் அங்கங்க போக தேவையில்ல அவங்க.
சரிங்க சார்.
100 அடிக்கு மேல உள்ள மெயின் ரோட்லயே இருக்கு. ஏத்துறது இறக்குறது லாரி கொண்டு வர்றது எல்லாமே ஈஸி, Access easy.
சரிங்க சார். ம்.
மெயின் நம்ம ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு 8 கிலோமீட்டர் அது கம்மியா தான் வரும்.
சரிங்க சார். Okay sir.
Padalam கூட்டு ரோடு அதுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாம் 8 கிலோமீட்டர் கம்மியா தான் வரும்.
ம். சரிங்க சார்.
நம்ம பண்ணையை பாத்துக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா பால்ராஜும் அவரோட ஒய்ஃபும் குடும்பமா பாத்துக்கிறாங்க.
ஆஹா.
பிரியா அவங்க ஒய்ஃப் பேரு, பால்ராஜ் பிரியா, அவங்க 2 பேரும் தான் பாத்து அவங்களோட பராமரிப்பு எல்லாம் இருக்கு.
ம் ம். சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
ஆமா சார், thank you.
ஓகே சார். நன்றி நன்றி நன்றி.